இந்த இடத்துல என்னமோ கர்த்தருடைய கடும் கோபம் இறங்குறது. 11வது வசனம் 12வது வசனம் சொல்லுகிற காத் என்ற தீர்க்கதரிசியின் மூலமாக, சுருக்கமாக நான் சொல்லி முடிக்கிறேன், காலை ஆராதனை இது. காத் என்ற தீர்க்கதரிசியின் மூலமாக 12வது வசனத்தில் 3 வருஷ பஞ்சமோ அல்லது உன் பகைஞரின் பட்டயம் உன்னை பின்தொடர உன் சத்துருக்களுக்கு முன்பாக முருந்தி ஓடு போகும் செய்யும், 3 மாதம் சங்காரமோ அல்லது 3 நாள் கர்த்தருடைய தூதனை இஸ்ரவேலுடைய எல்லையெங்கும் சங்காரம் உண்டாகும்படி தேசத்தில் இருக்கும் கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயோ, இவைகளில் ஒன்றை தெரிந்து கொள். என்னை அனுப்பினவருக்கு நான் மறு உத்தரவு கொடுக்க வேண்டும். எப்படி இருக்கு பாருங்க. செய்ததெல்லாம் தேவ நாமத்துக்கு, வந்ததை பார்த்தா அந்த இடத்துல ஒரு போராட்டம் இருக்கிறது. என்னையா போராட்டம்? இப்பொழுது தாவீது சொல்கிறான், நான் விழுந்தா கர்த்தருடைய கரத்தில் விழுகிறேன். எந்த தண்டனை சின்னதாக இருக்கிறதோ அதுதான் என்பதல்ல. இந்த 3 நாள் சங்காரம் என்பது கர்த்தருடைய கரத்தில் விழுகிறது, மீதியெல்லாம் மனுஷனுடைய கரத்தில் போய் விழுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, கர்த்தர் இந்த இடத்துல பாருங்க, கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயோ, கர்த்தர் இந்த நாளில் உங்களிடத்துல சொல்ல விரும்புகிற காரியம், நீ விழுந்தது கர்த்தருடைய கரத்தில், மனுஷனுடைய கரத்தில் அல்ல. நீ கர்த்தருடைய கரத்தில் விழுந்திருக்கிறாய். சங்காரம் செய்கிற தூதன் எழும்பி சங்காரம் செய்து கொண்டிருக்கிறான். ஜனங்கள் மடிந்து கொண்டே போகிறாங்க. உன் மூலமாய் கிறிஸ்துக்குள் வந்து சேர ஆத்துமாக்கள் அல்லது கிறிஸ்துக்குள்ளே உன் மூலமாய் வந்த ஜனங்கள் எல்லாம் நீதிக்கு உயிர் தேட வேண்டியவர்களெல்லாம் செத்து மடிந்து கொண்டிருக்கிறாங்க. அது பின்வாங்கி போய் கொண்டிருக்கிறது. இன்னொன்று துன்மார்க்கத்துக்கு போய் கொண்டிருக்கிறது. இன்னும் பரிகாச கூட்டத்தில் சேர்ந்து விட்டது. இன்னும் பாவினுடைய சிங்காசனாண்டே உட்கார்ந்து ஆசைப்பட்டு கொண்டு அப்பாயின்மெண்ட்டுக்கு காத்திருக்கிறது. எதுவுமே ஜீவன் உள்ளதா எல்லாம் இருக்கும், ஜீவனோடு இருக்கும், எதுவும் நமக்கு பயன்படாது. எத்தனையோ உறவுக்காரர்கள் இருப்பாங்க, அவர்களெல்லாம் திரைக்கு பின்னால் இருக்கிறவங்களா வேடிக்கை பார்க்கலாம் இருப்பாங்க. உங்களுக்கு வந்து ஆபத்து காலத்திலே கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறது, ஆபத்து காலத்திலே சகோதரன் வீட்டுக்கு போகாதே என்று, இவன் எதுக்குமே பிரயோஜனப்பட மாட்டான் என்று சொல்லப்படுகிறது அல்லவா? அந்த மாதிரி இருக்கும். எல்லாம் செத்து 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 மடிகிறது. தாவீது தேவனை நோக்கி பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே, ஜனத்தை என்ன சொன்னவன் நான் அல்லவோ? நான் தான் பாவம் செய்தேன், பொல்லாப்பு நடப்பித்த இந்த ஆடுகள் என்ன செய்தது? என் தேவனாய கர்த்தாவே, வாதிக்கும்படி உம்முடைய கரம் உம்முடைய ஜனத்துக்கு விரோதமாய் இராமல் எனக்கும் என் தகப்பனுடைய விரோதமாய் இருப்பதாக என்று கர்த்தரிடத்துல மன்றாடுகிறோம். தாவீதுடைய இருதயம், இந்த ஆடுகள் என்ன பண்ணிட்டு ஆண்டவரே, நான் பண்ணது தான் தவறு, மற்றவர்கள் எல்லாம் எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது, உங்களை எங்கே தொட்டால் உங்களுக்கு வலிக்கும்னு கர்த்தருக்கு தெரியும். சபையை அப்படியா நேசிக்கிற மனுஷன், தேவ ஜனங்களை நேசிக்கிற மனுஷன்.